ஒரு காலத்துல கோதாவரி நதி தீரத்துல பச்சை பசேல்னு வயல்கள் மலைகளோட இருக்கிற ஒரு ஊர் இருந்துச்சு. அந்த ஊர்ல இருக்கிற விவசாயிங்க எல்லாருக்குமே உழைப்பு அப்படின்னா என்னன்னு நல்லாவே தெரியும். அந்த ஊர்ல தான் லிங்கையா அப்படிங்கிற விவசாயி இருந்தாரு. அவருக்கு அவருடைய பூமி தான் பெத்த தாய் மாதிரி. சூரியன் எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடியே இவரு எழுந்திருச்சு கலப்பைய முதுகுல போட்டுக்கிட்டு வயலுக்கு போயிடுவாரு. சூரியன் அஸ்தமனம் ஆகுற வரைக்கும் மண்ணோட மண்ணா கலந்து அங்க வேலை செய்வாரு. லிங்கையா எப்படி கஷ்டப்பட்டு உழைக்கிற மனுஷனோ அவருடைய புள்ளையான ரவி அவருக்கு நேர்மாறான சோம்பேறி. லிங்கையாவோட மனைவியான சாந்தா புருஷனோட உழைப்புக்கும் புள்ளையோட சோம்பேறித்தனத்துக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு முழிச்சாங்க. ஏங்க, நம்ம புள்ளைய எழுப்பலாம்ல? காலையில விடிஞ்ச நேரமாச்சு, அவனை உங்க கூட வயலுக்கு வர சொல்லுங்க.
நான் எழுப்பின சாந்தா, எழுப்பின. ஆனா உடம்பெல்லாம் வலிக்குதுப்பா, இன்னைக்கு ஒரு நாள் விடுங்கன்னு சொல்றான். ஆனா எனக்கு தெரியும் அவனுக்கு உடம்பு வலி இல்லை, உடம்பெல்லாம் சோம்பேறித்தனம். இவன் வயசுல நான்லாம் 2 மாட்டு வண்டிய தனியாவே ஓட்டுவேன்.
நீங்க இப்படி கோவப்பட்டா எப்படிங்க? அவன் சின்ன புள்ள.
சின்ன புள்ளையா? அவனுக்கு வயசு 20 ஆகுது. ஊர்ல இருக்கிற எல்லா பசங்க கூடவும் சேர்ந்து அந்த ஆத்தங்கரையில வெட்டியா உக்காந்துக்கிட்டு கதை பேசிக்கிட்டு இருக்கான் உன் பையன். ஊர்ல இருக்கிறவங்க அவனை பார்த்து ஊதாரி புள்ளன்னு சொல்லும்போது எனக்கு எவ்வளோ அவமானமா இருக்கு தெரியுமா?
அப்படி சொல்லி லிங்கையா வயலுக்கு கிளம்பும் போது ரவி இன்னும் கூட படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தான்.
டே ரவி, விடிஞ்சு எவ்வளோ நேரமாகுது, எழுந்து வயலுக்கு வா, வேலை இருக்கு. அப்பா, நான் தான் சொன்னேன்ல, எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குது, கை காலெல்லாம் வலிக்குதுப்பா, இன்னைக்கு ஒரு நாள் விடுப்பா. உன் உடம்புல வலியெல்லாம் இல்லடா, அதுக்கு பேரு சோம்பேறித்தனம். வயலுக்கு வந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா அது உன்னை விட்டு போயிடும். ஆனா ஏன் இப்படி ஊதாரியா சுத்திக்கிட்டு இருக்க? என்னப்பா இது காலையிலேயே ஆரம்பிச்சிட்ட? என்னை திட்டுறதை விட வேற வேலை எதுவும் உனக்கு இல்லையா? வரமாட்டேன், என்ன முடியுமோ பண்ணிக்கோ
அப்படின்னு சொல்லி ரவி இழுத்து போத்தி தூங்க ஆரம்பிச்சான். லிங்கையா எல்லாம் என் நேரம் அப்படின்னு புலம்பிக்கிட்டே அங்கிருந்து வயலுக்கு கிளம்பி போயிட்டாரு. அன்னைக்கு சாயந்தர நேரம் வயல்ல கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு லிங்கையா வீட்டுக்கு போகும்போது ஊருக்கு நடுவுல இருக்கிற பஞ்சாயத்து மரத்துக்கு கீழே ரவி நண்பர்களோட உட்காந்து பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்ததை பார்த்ததும் லிங்கையாவுக்கு கோவம் வந்துச்சு.
காலையில வேலைக்கு வானா உடம்பு வலிக்குது, இங்க உன் நண்பர்கள் கூட உக்காந்து பேச நல்லா இருக்கா? இவனுக்கு எப்படியாவது பாடம் கத்து கொடுக்கணும். இப்படியே விட்டாலாம் இவன் சரிப்பட்டு வரமாட்டான்.
புள்ள பண்றதெல்லாம் பார்த்து கடுப்பான லிங்கையா, அடுத்த வாரம் அவரு சந்தைக்கு போனாரு. அப்போ வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே வாங்கி ரொம்பவும் பலமா இருக்கிற ஒரு கழுதைய வாங்கி வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்தாரு. அதோட உடம்பு பலமா இருந்துச்சு, கண்ணுல ஒரு திமிரும் தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. என்னங்க இது? எதுக்காக இந்த கழுதைய இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
எனக்கு பிறந்த என் புள்ள தான் எனக்கு உதவியா இல்லை, இந்த கழுதையாவது உதவியா இருக்குன்னு தான் வாங்கிட்டு வந்தேன். இதோட பேரு ரங்கா. டே ரவி, கொஞ்சம் வெளியில வாடா. என்னப்பா இது, கழுதைய வீட்டுக்கு கொண்டு வந்திருக்க? அது முகத்தை பாரு எப்படி இருக்கு. இங்க பாருடா ரவி, இது பேரு ரங்கா. இந்த கழுதைய நான் தான் கூட்டிட்டு வந்திருக்கேன். எப்படியும் நீ எனக்கு உதவி செய்ய மாட்ட, இந்த கழுதையாவது செய்யட்டும். ஆனா இந்த கழுதை கிட்ட வேலை வாங்குறதும் மேய்க்கிறதும் உன்னோட வேலை. <laughs> நான் இந்த வேலையை பார்க்கணுமா? என்னால முடியாது. அதையும் பார்க்கறேன்டா.
அடுத்த நாள் லிங்கையா ரெண்டு பெரிய தானிய மூட்டைய தயார் பண்ணாரு.
இங்க பாருடா ரவி, இந்த ரெண்டு மூட்டையையும் கழுதையோட முதுகுல போட்டு சந்தைக்கு கொண்டு போய் வித்துட்டு அந்த பணத்தை வாங்கிட்டு வா. இது இன்னைக்கு உன்னோட வேலை. என்னது சந்தைக்கா? அவ்வளோ தூரம் என்னால் நடந்து போக முடியாதுப்பா. நீ சுமக்க வேணாண்டா, கழுத சுமக்கும். நீ அதை நடக்க வச்சு கூட்டிட்டு போனா போதும். மரியாதையா நான் சொன்ன வேலையை செய்.
அப்பா கோவமா சொன்னதுனால ரவிக்கு வேற வழி இல்லாம சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டான். ஆனா அந்த மூட்டையை கொண்டு போய் அந்த கழுதையோட முதுகுல வைக்க அவன் படாத பாடு பட்டான். ஏன்னா அந்த மூட்டையை வச்சுக்க கழுதை ஒத்துக்கவே இல்ல.
ஏய் நகராத. ஐயோ ஐயோ.
எப்படியோ மூட்டையை முதுகுல போட்டு அதோட கயிறு பிடிச்சுக்கிட்டு இழுக்கிறதுக்கு முயற்சி பண்ணா ரவி.
ஏய் நடக்கிறியா இல்லையா? நட
அப்படின்னு ரவி எவ்வளவுதான் அந்த கழுதையை மிரட்டினாலும் நான் உனக்கு அப்பேண்டா அப்படிங்கிற மாதிரி அந்த கழுதை அங்கிருந்து கொஞ்சம் கூட நகரவே இல்லை. அவன் அடிச்சாலும் உதைச்சாலும் திட்டுனாலும் அது அங்கேயே தான் நின்னுக்கிட்டு இருந்துச்சு. சொல்ல போனா கொஞ்ச நேரத்துல காலை மடிச்சு அதே இடத்துல அப்படியே உக்காந்துக்குச்சு.
ஐயோ என்னடா இது, எழுந்திரி.
ஆனா ரங்கா அப்படிங்கிற அந்த கழுதை அவனை முறைச்சி பார்த்துக்கிட்டே உக்காந்துக்கிட்டு இருந்துச்சு. ரவி அவனை இந்த பக்கமா இழுத்தா அது அந்த பக்கமா போய்கிட்டு இருந்துச்சு. ரவிக்கு கோவம் வந்துச்சு. அவன் பொறுமையை இழந்துட்டான். உடம்பெல்லாம் வேர்த்து கொட்டுச்சு.
திமிரு பிடிச்ச கழுதைய, உனக்கு எங்க அப்பா காலையில சாப்பாடு போட்டாரா இல்லையா? எழுந்திரியேன், வேலை வேற இருக்குல்ல, எழுந்திருப்பியா இல்லையா?
அப்படி ரவி ரொம்ப நேரமா கோவமா கத்துறத பார்த்து ஊஜனுங்க எல்லாரும் அங்க வந்து சேர்ந்தாங்க. அப்பதான் அந்த ஊரோட தலைவரான ரங்கையாவும் ரவி பண்றத பார்த்து சிரிச்சாரு. ரங்கையாவுக்கு அந்த ஊர்ல நல்ல பேர் இருந்துச்சு. கோட்டியோட சோம்பேறித்தனமும் ராவும் பகலும் லிங்கையா கஷ்டப்படுறதும் இது ரெண்டுமே அவருக்கு நல்லாவே தெரியும்.
என்னடா ரவி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? சந்தைக்கு கிளம்பிட்ட போலயே, ஆனா இன்னும் போகாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? பாருங்க தாத்தா, இந்த கழுதை அசைய கூட மாட்டேங்குது. சந்தைக்கு போலான்னு பார்த்தா இது வராம என் உயிரை எடுத்துக்கிட்டே இருக்கு. <laughs> நீ சொல்றத கேட்கவும் நடக்கிறத பார்க்கவும் நல்லா இருக்குடா. என்ன தாத்தா சிரிக்கிறீங்க? இந்த கழுதை வேற வரமாட்டேங்குது.
அது ஒன்றும் இல்லடா ரவி, ஒரு முழுக்க உன்னை என்ன பேர் வச்சு கூப்பிடுறாங்க? சோம்பேறி கழுத, அப்புறம் ஊதாரி புள்ளன்னு தானே. உங்க அப்பா அதை கேட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான். ஆனா இப்போ உண்மையான கழுத கூட நீ கஷ்டப்பட்டு போராடிக்கிட்டு இருக்க. வீணா போன உனக்கு ஒரு வீணா போன கழுதை தான் கிடைச்சிருக்கு. உங்க அப்பாவோட கஷ்டம் இப்போ உனக்கு தெரியும் பாரு.
ரங்கையா சொன்னதை கேட்டு ரவிக்கு ரொம்பவும் அவமானமா இருந்துச்சு. அங்க இருந்தவங்க எல்லாரும் அதை கேட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நிமிஷம் ரவி பொறுமையா யோசிச்சு பாத்துக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவன் கழுதையை என்னெல்லாம் சொல்லி திட்டினான்னு, வீணா போன கழுதையே தண்டம் உனக்கு சாப்பாடு போடுறது அப்படிங்கறதையெல்லாம் எப்பவுமே தினமும் காலையில அவங்க அப்பா அவனை எழுப்பும் போது அவனை திட்டிட்டு போற வார்த்தைங்க தான்.
அடக்கடவுளே, உண்மைதான். கொஞ்ச நேரம் இந்த கழுதை என் பேச்ச கேட்கலன்றதுக்கு எனக்கு இவ்வளோ கோபம் வருதே. சொல்லப்போனா நான் ரொம்பவும் சோர்வாயிட்டேன். அப்ப தினமும் இதே மாதிரி எங்க அப்பா கிட்ட நான் முடியாதுன்னு சொல்லும்போது என் அப்பாவுக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும்ல. அப்பா உண்மையிலேயே பாவம். நான் இன்னைக்கு படுற கஷ்டத்தை தான் அப்பா தினமும் பட்டிருப்பாருல்ல. சொல்லப்போனா நான் ஒரு வீணா போன புள்ளதான்.
அந்த நொடிதான் ரவி அவன் பண்ற தப்ப புரிஞ்சுக்கிட்டான். அவன் இத்தனை நாளா அவங்க அப்பாவை கஷ்டப்படுத்தினதை நினைச்சு அவன் கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துச்சு. அவமானத்துல அவன் தலை குனிஞ்சு நின்னுக்கிட்டு இருந்தான். அப்ப ஊஜனுங்க சிரிக்கிறத பத்தியெல்லாம் அவன் பெருசா கவலைப்படல. அவன் உடனே கழுத பக்கத்துல போய் உக்காந்துக்கிட்டு அதோட தலைய மெதுவா தடவி கொடுத்தான். அதுக்கப்புறம் பாசமா அது காது பக்கத்துல போய்,
ரங்கா, எழுந்திரி. நான் உன்னை திட்டினது தப்புதான். சொல்லப்போனா அடிச்சிருக்க கூடாது. நாம அப்பாவுக்கு கொஞ்சம் உதவி பண்ணணும்ல. என் கூட நீயும் வரியா?
ரவி அந்த அளவுக்கு பாசமா சொன்னது அவனுடைய கண்ணுல இருந்து வந்த கண்ணீர் அந்த கழுதைக்கு எல்லாமே புரிஞ்சுது. அதனால அது பொறுமையா எழுந்திருச்சு நின்னுச்சு. ரவி அதோட கயிறை பிடிச்சி இழுக்கல, கயிறை சும்மா கையில பிடிச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா அந்த கழுதை ஒண்ணுமே பேசாம பின்னாடி நடந்து வந்துச்சு. அத அவன் சந்தைக்கு கூட்டிக்கிட்டு போனான். அன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள சந்தையில தானியத்தை எல்லாத்தையுமே வித்து வந்த வருமானத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். சாந்தா புள்ள இன்னும் வரலையே அப்படின்னு வாசல்லே நின்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ரவி நேரா வீட்டுக்கு வரல. வயல்ல இருந்து இன்னும் அப்பா வீட்டுக்கு வரல அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு உதவி செய்யறதுக்காக போய் பார்த்தா அப்பா வேர்வை சிந்தி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு.
என்னடா சந்தைக்கு போயிட்டு வந்துட்டியா? சரி சரி, வீட்டுக்கு போ. அப்பா, என்னை மன்னிச்சிடுப்பா. உன் பிள்ளையா இருந்தும் எந்த உதவியும் உனக்கு செய்யாம இப்ப வரைக்கும் தொந்தரவு கொடுத்துட்டேன்ல. இனிமே அப்படி இருக்க மாட்டேன்ப்பா. என்னடா ரவி, எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? ஒன்றும் இல்லப்பா. நாளையிலிருந்து நானும் உன் கூட வேலைக்கு வரேன்ப்பா. நம்ம வீட்டில் இருக்கே ஒரு கழுதை, அது கூட சேர்ந்து இந்த வீணா போன கழுதையும் உனக்கு உதவி பண்றோம்ப்பா.
புள்ளையோட வாயிலிருந்து வந்த வார்த்தை, அவன் கண்ணுல இருந்து கொட்டின கண்ணீரை பார்த்து லிங்கையாவோட கண்ணுலயும் கண்ணீர் வந்துச்சு. புள்ள பொறுப்பா மாறிட்டான், அப்பாவோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னு லிங்கையா சந்தோஷப்பட்டாரு. அவரு புள்ள பக்கத்துல போய்,
டேய், உன் பொறுப்பை நீ புரிஞ்சுக்கிட்டல்ல, எனக்கு இதை விட வேற என்ன வேணும்?
அன்னையில இருந்து ரவி முழுசா மாறிட்டான். அவனுடைய சோம்பேறித்தனத்தை எல்லாம் விட்டுட்டு அவங்க அப்பா கூடவே இருந்து நிறைய உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அப்படி அவன் எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சான். அப்போ கழுதையும் அவங்க வீட்டுல ஒரு ஆளாவே மாறிடுச்சு. இப்பவும் ஊர்க்காரங்க எல்லாரும் ரவிய பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவனை கிண்டல் பண்ணி கிடையாது. இது வரைக்கும் ஊதாரியா இருந்த ஒரு புள்ள அவங்க அப்பாவுக்கு இவ்வளவு உதவி செய்யறானே அப்படிங்கிற சந்தோஷத்துல சிரிச்சாங்க.